thirumavalavan சொல்றாங்க, அண்ணன் வந்து இருபத்தி எட்டாம் தேதி அம்பேத்கர் ஐயாவுடைய பெயரை ஆயிரம் முறை உச்சரித்து நாங்கள் போராட்டம் பண்றோம். நான் திருமாவளவனுக்கு வைக்கக்கூடிய ஒரே ரெக்வஸ்ட், நீங்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அம்பேத்கருடைய கொள்கையை தமிழகத்திலே தமிழக அரசு பின்பற்ற வேண்டும்னு ஆயிரம் முறை உச்சரிங்க. நானும் வந்து உங்களோட சேர்ந்து உட்காந்துக்கிறேன், நானும் வர்றேன். எதுக்கு நீங்க மட்டும் உட்காருங்க, நானும் வந்து உட்கார்றேன். இரட்டை டம்ளர் வேண்டாம், தூக்கி போடுவோம். பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயம் கொடியேற்றணும், நானும் வர்றேன், நிற்போம். இதெல்லாம் பண்ணுவோம். நீங்க அப்படி சொல்லுங்கன்னா வெறும் அம்பேத்கர் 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 ஐயான்னு ஆயிரம் முறை ஏன் சொல்லுங்கன்னா, அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை tamilnadu ட்டில் பின்பற்றுங்கன்னு சொல்லுங்க ஆயிரம் முறை, நானும் வந்து உங்களோட உட்கார்றேன். அதனால திருமாவளவனுக்கு நான் அன்போடு வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க வந்து நேற்று ஒரு பத்திரிகையாளர் இன்டர்வியூல சொன்னீங்க, ஒரு சிட் டவுன் இன்டர்வியூ, இல்ல இல்ல modi அவங்க நிறைய பண்ணியிருக்காங்கப்பா, அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த இடம், வாழ்ந்த இடம், இறந்த இடம் எல்லா இடத்துலையும் பாருங்க, மெமோரியல் கட்டியிருக்காரு, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, எனக்கு சித்தாந்தத்துல தான் வேறுபாடுங்கிறீங்க. இன்னைக்கு நீங்க அம்பேத்கர் ஐயா கொள்கையை tamilnadu ட்டில் முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. திமுக அரசு கூட வேண்டாங்கண்ணா, சரி எதுக்கு உங்களுக்கு தர்ம சங்கட கூட்டணியில் இருக்கிறீங்க, முழுமையா நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லுங்க, உங்க பக்கத்துல நான் வந்து உட்கார்றேன்.